பேசத் தொடங்கியதுமே சாரை சாரையாக கிளம்பிய பெண்கள், நீங்க கொடுத்த காசுக்கு காலையில இருந்து ஒக்காந்தாச்சு.
போக்குவரத்து நெரிசலை குறைக்க பல காலமா எதிர்பார்க்கப்பட்ட வைகை ஆற்று இடைக்கரையில விரகனூர் சுற்றுச்சாலை முதல்.
பேச்சை தொடங்கியதுமே ஸ்டாலின் அப்செட். புதுசா என்னத்த பேச போறாரு, தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட கொடுக்கல. மதுரை மாவட்டம் உத்தங்குடியில் கலைஞர் திடலில் தமிழக அரசின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற தமிழக முதல்வர் ஸ்டாலின் மூவாயிரத்து அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற புதிய திட்டங்களை தொடங்கி வைத்து அறுபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி எட்டு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கினார். விழாவில் பங்கேற்பதற்காக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பயனாளர்கள் அரசு தனியார் பஸ்களின் மூலம் காலையிலேயே அழைத்து வரப்பட்டனர். விழா ஏற்பாட்டாளர்கள் நிகழ்ச்சி முடியும் வரை அமர்ந்து இருக்க வேண்டும் என பயனாளிகளுக்கு தெரிவித்திருந்தனர். அனைவரும் முதல்வர் வருகைக்காக காலையில் இருந்து காத்து கொண்டிருந்தனர். முதல்வர் ஸ்டாலின் விழா மேடைக்கு வந்து தனது பேச்சை துவங்கிய சில நிமிடங்களில் பெண்கள் கூட்டம் கலைய ஆரம்பித்தது. விழா அரங்கில் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் மற்றும் தன்னார்வலர்கள் பயனாளர்களை தடுத்து நிறுத்த முயன்றும் கண்டுகொள்ளாமல் பெண்கள் கலைந்து சென்றனர். மேடையில் பேசத் தொடங்கியதும் பெண்கள் கலைந்து செல்வதை கண்டதும் நீண்ட நேரம் பேசும் முடிவில் இருந்த ஸ்டாலின் தனது உரையை குறைந்த நேரத்திலேயே முடித்துக் கொண்டார்.